Black and white hearty நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு டாபிக் காளியம்மாள். என்னங்க இது, சாமி பேராக இருக்குது, சாமி சப்ஜெக்டா? இல்லை, காளியம்மாள்னா நீங்கள் உடனே கண்டுபிடிக்க முடியும். நாம் தமிழர் கட்சியில் ஒரு பிரபலமான முகம். வழக்கமாக அந்த கட்சியில் யார் போட்டியிட்டாலும் சீமானுக்கு அடுத்து அந்த முகம்தான் பரிச்சயமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு வேட்பாளராகவும் பேச்சாளராகவும் அந்த கட்சியில் காணப்பட்டிருந்தவர் காளியம்மாள். சரி, என்ன அந்த அம்மா ஏதோ ஒரு முரண்பட்டிருக்கிறார், அந்த அம்மாவை பற்றி ஒரு ஆடியோ வந்தது, ஒரு வார்த்தை விட்டு விட்டார், அந்த சமாச்சாரமாக? இல்லை. வேறு என்ன, ஈரோடு கிழக்கில் என்ன ஏதாவது பேசி வில்லங்கம் ஏதாவது வந்து விட்டதா? இல்லை. ஈரோடு கிழக்கில் அவரை அழைக்கவில்லை, அதுதான் பிரச்சனை. இப்போ என்னென்னா, காளியம்மாள் யார் என்பது முதல்ல தெரியணும். அந்த அம்மா ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு பிகாம் படிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட் முதுகலை பட்டமும் பெற்றவர். என்னென்னா, கஜா புயல் போது அந்த ஊர் மக்களுக்கு ஒரு சிறப்பான சேவை செய்தவர். அந்த சேவையின் போதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய இயக்கத்தினுடைய நட்பு கிடைக்கிறது. அதன் மூலமாக அவர்கள் குடும்பத்தினர் பலரும் அதிமுக இருக்க காளியம்மாள் மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வருகிறார், இணைகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேச்சாற்றல், கடுமையாக எதிரிகளை எப்படி seemaan எப்படி பேசுகிறாரோ அந்த அளவுக்கு இணையாக ஒரு பெண் சீமானை போல் எல்லா மேடைகளிலும் பேசக்கூடியவர் காளியம்மாள். முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வடசென்னையில் தேர்தல் நிற்கிறாங்க. கலாநிதி வீராசாமி திமுக வேட்பாளர் எதிர்த்து போட்டியிட்டு ஒரு அறுபதாயிரம் வாக்கு, கிட்டத்தட்ட ஆறு புள்ளி மூணு மூணு சதவீத வாக்குகள் வாங்குகிறார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பூம்புகாரில் போட்டியிட்டு ஏழு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் ஓட்டு வாங்குகிறார். கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மயிலாடுதுறையில் கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம், அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்குகிறார், பதினொன்று புள்ளி ஏழு மூணு. அந்த அளவுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடியவர். ஆனால் அதுதான் அவருக்கு வம்பா போச்சு. என்னென்னா, கட்சி இவருக்கு என்ன செய்தது என்பதை விட கட்சிக்கு இவர் செய்த தொண்டு அதிகம், பணிகள் அதிகம் என்ற பேச்சு வர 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 சீமானுக்கு ஒரு நெருடல். இவருடைய தனிப்பட்ட முறையில் காளியம்மாள் பெயர் வாங்குவது சீமானுக்கு பிடிக்கவில்லையோ என்னவோ தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஒரு கான்வர்சேஷனில் லீக் ஆகுது. ஆடியோ வந்து வரும்போது காளியம்மாளை பற்றி ஒரு வார்த்தை விடுகிறார். அது அங்கே இருக்கிற பெண் நிர்வாகிகள், பெண் தொண்டர்கள் மத்தியிலே வந்து ஒரு என்னடா இப்படி பேசுகிறாரு, திமுக அதிமுக விட ஒரு மாற்று அப்படின்னு நம்ம நினைத்து வந்தோம், நம்மளுடைய பெண் நிர்வாகி பெண் தோழரையே இப்படி பேசுகிறாருன்னு ஒரு வருத்தம் அடைந்து நிறைய பேர் வந்து கோபத்தில் இருந்தாங்க. இந்த நிலையில் காளியம்மாள் வந்து அவர் இந்த மாதிரி வார்த்தை விட்ட பிறகு வேற கட்சி போவதற்கு தயாராக இருந்தார். அவங்க குடும்பத்தில் என்ன சொன்னாங்க, ஏற்கனவே நம்ம குடும்பத்தில் எல்லாரும் அதிமுக இருக்கோம், நீங்கள் அதிமுகவுக்கு போயிடலான்னாங்க. அதிமுக கிட்ட ஒரு ஏதோ பேச்சுவார்த்தை நடந்ததாக கூட சொல்வார்கள். ஆனால் நாம் தமிழர் seemaan திடீரென்று அதிமுக கூட்டணிக்கு வந்து விட்டால் இவர் நிலைமை கவலைக்கிடமாகிவிடும். அந்த அம்மா ஏன் சேர்த்தீங்கன்னு சொல்லலாம், இல்லை அந்த அம்மா நீக்குங்கன்னு சொல்லலாம், பதவி தர வேண்டாம்னு சொல்லலாம். அப்புறம் இந்த அம்மாலாம் வந்து ஏதோ ஒரு தொண்டர் முறையில் இல்லை, நல்ல பேச்சாளர், மேடையில் ஏறினால் ஒரு ரசிக்கிற அளவுக்கு பேசக்கூடியவர். ஸோ அவருக்கு அந்த இடம் கிடைக்கல கஷ்டம், கட்சியில் இருக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் காளியம்மாள் ஒரு புதிய கட்சியில் இணைவதற்கு தயாராகிவிட்டார். ஒரு சந்திப்பு முடிந்து விட்டது, ஒரு பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. எந்த கட்சி பார்த்தீங்கன்னா, நடிகர் vijay தொடங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான முயற்சிகளை தொடங்கியிருக்கிறார். அதனுடைய முக்கியமான ஒரு சந்திப்பும் நடந்துவிட்டது. வெகு விரைவில் நடிகர் vijay கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் காளியம்மாள் இணைவார் என்று சொல்கிறார்கள். என்ன காரணம்னா, பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு சமாதான ஒப்பந்தம் வந்து கட்சியில் மீண்டும் பணியாற்றுவதற்கு காளியம்மாள் தயாராக இருந்தார். ஆனால் ஈரோடு கிழக்கில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற இடைத்தேர்தலில் கூட பிரச்சாரத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி seemaan உத்தரவு போட்டதாக ஒரு தகவல். ஆனால் கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் காளியம்மாள் செய்த பிரச்சாரம் அந்த தொண்டர்களை மட்டுமல்ல மக்களையும் கவர்ந்தது. காரணம், அங்கே இரண்டு கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி வந்து பொதுமக்களுக்கு அன்பளிப்பு கொடுத்தது. கொலுசு, அப்புறம் மூக்குத்தி, அப்புறம் பணம், இப்படி என்னென்ன பொருள் கொடுத்தார்களோ, சொம்பு, பித்தளை சொம்பு, இப்படி எல்லாத்தையும் கைப்பையில் வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக எடுத்து காட்டி பிரச்சாரம் செய்தார். அந்த அளவுக்கு வலிமையான பிரச்சாரம் செய்த அந்த காளியம்மாளை கடந்த முறை ஈரோடு கிழக்கில் இவர்களை அழைத்து பிரச்சாரம் செய்ய வைத்த நாம் தமிழர் கட்சி இந்த முறை அழைக்கவில்லை. அந்த கோபம்தான் இனியும் நாம் பொறுத்திருந்தால் நம்மளுடைய எதிர்காலம் என்னாகும் என்று முடிவு செய்து vijay கட்சியில் இணையப் போகிறார் என்று சொல்கிறார்கள். பார்ப்போம்.